மதீனாவுக்கு போறவங்க இல்லையா, அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் அந்த நசீபை தருவானா. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டு வாசலில் நின்று கொண்டு அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று சொல்கிற நசீபை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தருவானா. ஒரு தடவைக்கு பல தடவை தருவானா. மதீனாவுக்கு நம்ம போனா மதீனாவுடைய சுன்னத்துகள்ல ஒரு சுன்னத்திற்கு உஹது மலையடிவாரத்துக்கு போறது. போறோமா இல்லைங்களா? எதுக்கு போறோம்? எதுக்கு போறோம் உஹது மலையடிவாரத்துக்கு? அங்க ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலாவுடைய கபர் அங்க இருக்கு. போனா அந்த இருக்கிற பள்ளிவாசல்ல ரெண்டு ரக்காத்து தொழுகணும். அதுக்கப்புறம் ஹம்சா ரலியல்லாஹு தஆலாவுடைய இடத்துல ஜியாரத் செய்யணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் ஒண்ணு இருந்துச்சு. அங்க போகும்போதெல்லாம் அங்க இருக்கிற மரத்திலிருந்து ரெண்டு இலைகளை கடித்து சாப்பிடுவார்கள். தேவ்பந்து உலமாக்களுடைய கிதாபில் இருக்கிறது. தேவ்பந்து உலமாக்களுடைய வழி ஹஜ் வழிகாட்டி நூலில் இருக்கிறது. நீங்களும் இப்போது உஹதுக்கு போனால் ரெண்டு இலைகளை பறித்து சாப்பிடுங்கள் எழுதி வச்சிருக்காங்க. அங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் உஹதுக்கு போகும்போது அங்க இருக்கிற மரத்திலிருந்து ரெண்டு இலையை பறிச்சு சாப்பிடுவாங்கன்னு இருக்கு. இப்ப நீங்க கொஞ்சம் அந்த அந்த தஃசீர்களையும் அந்த ஃபத்வாக்களையும் எடுத்து பார்க்கணுமா இல்லையா? ஃபத்வா கிதாபுகள்ன்ற ஒரு பேரை சொல்லி உலமாக்களுடைய கண்களுக்கு மூடி போட்டுடலாம்னு சில பேர் நினைச்சா அது சரியானதல்ல. ஃபத்வா கிதாபுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் நீங்க இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதுல ஒரு ஃபத்வா, இது மாதிரி பல ஃபத்வா கிதாபுகள் இருக்குது. இதற்கு மேற்பட்ட சிறப்பான ஃபத்வாக்கள் யார் சொல்லி இருக்கிறார்கள் என்று தேடி பார்க்க வேண்டும். நான் ஒரு கருத்தை இங்கு ஆழமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். தேவ்பந்த் என்கிற பெயரை சொல்லிக் கொண்டு நம்முடைய நாட்டில் ஒரு பலத்த குழப்பத்தை சில பேர் ஏற்படுத்துகிறார்கள். தேவ்பந்து மதரசாவினுடைய வரலாற்றில் ரெண்டு நிலைப்பாடுகள் இருக்கிறது. ஒரு நிலைப்பாடு தொடக்க காலகட்ட நிலைப்பாடு. காரி தய்யிப் சாஹிப் மீலாதுக்கு அவ்வளவு ஆதரவாக வாழ்த்தி பேசி எழுதியிருக்கிறார். காரி தய்யிப் சாஹிப் எழுதியிருக்கிறார், பேசியிருக்கிறார் அவர். அதற்கு பின்னால் அப்துல் ரஷீத் கங்கோஹி அவர்களுடைய காலகட்டத்தில் இருந்து அதுல ஒரு சின்ன மாற்றம் ஏற்படுது. அவர் சவுதிக்கு போயிட்டு வந்ததற்கு பிறகு ஒரு சின்ன மாற்றம் ஏற்படுது. அந்த மாற்றத்திற்கு பிறகுதான் வஹாபிசத்திற்கு பக்கத்தில் போகிற வார்த்தைகளை அவர்கள் பேச ஆரம்பித்தார்கள். கடினமான தடினமான வார்த்தைகளை பேச ஆரம்பித்தார்கள். அது சார்ந்த ஃபத்வாக்கள் வர ஆரம்பித்தது. அதனால நீங்க தேவ்பந்துன்ற ஒரு வார்த்தையை சொல்லி கூட ஆலிம் சாக்களை எல்லாம் அடக்கி வச்சிடலாம்னு நினைச்சா அதுவும் தப்பு, அதுவும் தப்பு. எல்லாரும் படிக்கிறவங்க தானே, அதுவும் தப்பு. அப்ப இந்த ஃபத்வா கிதாபுகள் அப்படிங்கிற பெயரை சொல்லிக் கொண்டு சமூகத்துல ஏதாவது சில சர்ச்சைகளை உருவாக்கி விடலாம் என்று சில பேர் நினைத்தால் அது தவறானது. நான் மீண்டும் சொல்கிறேன், அஹ்லு சுன்னாவல் ஜமாஅத்தினுடைய கோட்பாடுகளில் ஒன்று மார்க்கத்தின் மூலாதாரங்களை அறிவை பயன்படுத்தி விளங்கிக் கொள்வது. மார்க்கத்தின் மூலாதாரங்கள் என்னெல்லாம் இருக்கு? குர்ஆன் இருக்குது, ஹதீஸ் இருக்குது, அதில் சொல்லப்பட்ட விஷயங்களை அறிவை பயன்படுத்தி விலகிக் கொள்வது. நம்ம தலீல்களை பார்த்தீங்கன்னா, ஃபிக்ஹினுடைய தலீல்களை பார்த்தீங்கன்னா, ஒன்னு நக்கலி தலீல் ஒன்று இருக்கும், நகலி தலீல்னா மூலாதாரங்களின் அடிப்படையிலானது. அதுக்கு அடுத்து அகலி தலீல் இருக்கும். அது அஹ்லு சுன்னா வச்சு நம்ம என்ன யோசிக்க கூடாது, மார்க்கத்துல அக்கலுக்கு என்னங்க வேலைன்னு யோசிக்க கூடாது. அல்லாஹ் மனிதனை அறிவாளியாக படைத்தான். அறிவாளி மனுஷனுக்கு அவனுக்கேற்ற வேதத்தை அல்லாஹ் கொடுத்தான். அறிவாளி மனுஷன் எதை புரிஞ்சுக்குவானோ அதை அல்லாஹ் சொல்லல. அறிவாளி மனுஷன் நிறைய உதாரணங்களை சொல்லலாம். அறிவாளி மனுஷன் எதை புரிஞ்சுக்குவானோ, அவன் எதை தேர்ந்தெடுத்துக்குவானோ தெரிஞ்சுக்குவானோ அதை அல்லாஹ் சொல்லல. அவனுக்கு எது சொல்லித் தரப்பட வேண்டுமோ அதை மாத்திரம்தான் அல்லாஹ் சொன்னான். ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களில் கியாமத் நாள் வரைக்கும் வருகிற மனித வாழ்க்கைக்கான சட்டங்கள் இருக்குதுன்னா அது இப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாத்தையுமா சொல்லப்படும்? எல்லாத்தையும் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அறிவாளி மனுஷன் எதை புரிந்து கொள்வானோ, இந்த அடிப்படைகளின் பின்னணியில் எதை புரிந்து கொள்வானோ அதையெல்லாம் அறிவாளியின் தீர்மானத்திற்கு அல்லாஹ் விட்டு. அப்படித்தான் நம்ம முன்னோர்கள் என்ன செய்யறாங்க, நம்முடைய சட்ட அறிஞர்கள் அந்த ஆதாரங்களை வச்சு சிந்திச்சு சிந்திச்சு பல செய்திகளை எடுத்து இன்று வரைக்குமான சட்டங்களுக்கான விளக்கங்களை அவர்கள் தந்து கொண்டே இருக்கிறார்கள்.